ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் அனிமேட்டட் சீரீஸான சூப்பர் கியூப் சீசன் 1 எபிசோட் 10 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம ஃபஸ்ட்டே நோட்டீஸ் பண்ணியிருந்தோம்னா சில விஷயங்களை நமக்கு இன்டெரக்டாக காமிச்சிருந்திருப்பாங்க. சீனோட கண்டினியூட்டி தான் கொஞ்சம் மிஸ் ஆகுமே தவிர்த்து சீனில் சில லாஜிக் சீன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்கும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர் கியூப் சீசன் 1 எபிசோட் 10. அடுத்த பீஸ்ட்டை இப்போ மேலே கொண்டு வராங்க. அதை பார்க்கவுமே நம்ம ஹீரோ வந்துட்டு டேஞ்சர் அப்படின்னு சென்ஸ் பண்ணுறான். கேட்டோட எஜிலிட்டி, பியரோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி இதை நாங்கள் கம்பைன் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஹோஸ்ட் சொல்கிறான். இவங்க எல்லாம் உண்மையிலேயே சைக்கோஸ் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பாடி கார்டு பார்க்குறான். இந்த பீஸ்டோட கழுத்தில் வெள்ளை கெட்ட போனவனையே இது கடிச்சிடுச்சு. அவ்வளோ டேஞ்சரஸ் ஆனது. ஸோ ரிவார்டு யாருக்குன்னா வெள்ளை எடுக்கிறவங்களுக்கு இல்லை, பீஸ்ட்டை கொல்றவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த முதலைக்கு இருந்த ரிவார்டை விட இந்த பீஸ்ட்டுக்கு இன்னும் அதிகமான ரிவார்டை கொடுக்குறாங்க. யான் அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் கிட்டே இருந்து பாடி கார்டு தான் உள்ள போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஹோஸ்ட் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த பீஸ்ட்டை அட்டாக் பண்ணலான்னு போனா அது மேலே பார்க்க பாஞ்சு அந்த கண்ணாடியை பிடிச்சி அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. கண்ணாடி உடஞ்சிருமான்னு பயந்து எல்லாரும் பின்னாடி ஓடி வந்திருந்தாங்க. அந்த கண்ணாடியை உடைக்கவே முடியாது, பயப்படாதீங்கன்னு ஹோஸ்ட் பேசிட்டு இருக்கும் போதே உள்ள இருக்கிற பாடி கார்டை அசால்ட்டா அது கொண்டுட்டு அவனோட ஸ்வாடை வச்சு இந்த கண்ணாடியை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அந்த கோல்டு பாய்சன் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பொடியை போட்டான். அவனால தான் அந்த பிரச்சனை கிரியேட் ஆயிருக்கு. கண்டிப்பா அந்த கோல்டு பாய்சன் இதை ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்காக தான் யூஸ் பண்ணிருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த பீஸ்ட் வழியா வந்துருதா. அதுக்கப்புறமா இன்னொரு கண்ணாடியை போட்டு லாக் பண்றாங்க. இந்த பேங்க்வெட்டுக்குன்னு ஒரு பாடி கார்டு இருப்பான். அந்த டீமோட லீடர் அந்த இடத்துக்கு வந்திருந்தான். இது ஏதோ ஸ்பெஷல் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லி மிஸ்டர் பியோ கேட்கறாரு. இது எல்லாத்துக்கும் நீங்க தாண்டா காரணம் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த பிரச்சனையில எல்லாரும் பதட்டத்துல இருக்காங்க. இதான் நான் ட்ரெஷர் ரூமுக்கு போறதுக்கான நேரம் அப்படின்னு சொல்லி நைஸா நம்ம ஹீரோ அங்க இருந்து போறான். எல்லாம் எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, நீ உனக்கான இடத்துலயே இரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மட்டும் இல்ல பயத்துல எல்லா பக்கமும் ஓடுற ஆளுங்களையும் வந்துட்டு அந்த இடத்தோட செக்யூரிட்டி கார்ட்ஸ் தடுக்கிறாங்க. நான் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு தான் நம்ம ஹீரோ நைஸா அங்க இருந்து போறேன். இந்த தலையில ஹெட்பேண்ட் மாட்டி இருக்கிற இவங்க தான் வந்துட்டு இந்த இடத்தோட செக்யூரிட்டி கார்ட்ஸ். இப்போ எல்லாரும் சேஃப் தான் அப்படின்னு அந்த பீஸ்ட் அவங்க அசால்ட்டா வந்து தோக்கடிச்சிருந்தாங்க. நம்ம ஹீரோ திரும்ப அவன் பிளேஸ்க்கே வந்திருந்தான். பட் இவங்களோட டீம்ல இருந்த அந்த லேடி பாடி கார்டு வந்து மிஸ் ஆகுற இடத்துல இருக்கிற செக்யூரிட்டிஸ் கண்ட்ரோல் ரூம் எல்லாத்தையும் நமக்கு காமிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல லைட்டு கட் ஆகுது, கேமராவும் ஒர்க் ஆகல. என்ன இந்த கதவு திறந்திருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு செக்யூரிட்டி போட்டு வந்தா டக்குன்னு அந்த பாடி கார்டு வந்து அவனை அடிச்சு போடுறா. இப்போ சிசிடிவி அந்த இடத்துல ஒர்க் ஆயிட்டு இருக்கு. டக்குன்னு அவ ஒரு பட்டன் அழுத்தமா அந்த சிசிடிவி ஆஃப் ஆகுது. அவ அந்த இடத்த கிராஸ் பண்ணி போனதுக்கு அப்புறமா எல்லாமே திரும்ப நார்மல் ஆயிருது. ஸோ கண்ட்ரோல் ரூம்லயோ பெருசா எந்த டவுட்டும் படல. அண்டர் கிரவுண்ட் ஏரியால தான் அந்த ட்ரெஷர் வால்ட்டை வச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு இந்த பாடி கார்டு பைக்கிட்டு இருக்கா. இந்த பாடி கார்டு ஒரு கிளவுஸை போட்டுட்டு கைரேகையை அந்த இடத்துல வைக்கவும் பார்த்தா ஈஸியாக அவளுக்கு ஆக்சஸ் கிடைக்குது. தலையில ஹெட்பேண்ட் போட்டிருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டிஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க தான். ஸோ இந்த இடத்தோட செக்யூரிட்டி கார்டு அவளை தடுக்க வந்திருக்காங்க. நம்ம ஹீரோவோ டெலிபார்ட் ஆகி இவங்களை ஃபாலோ பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கான். அந்த கமிட்டி ஆளுங்க ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்கிறதுனால இந்த பொண்ணு அவங்க கிட்ட கொஞ்சம் தோக்குற கண்டிஷனுக்கு வர நார்மலா இருக்கிற செக்யூரிட்டிஸ் எல்லாம் அவ ஈஸியா அடிச்சு போட்டுருதா. ஈவன் கண்ணை வச்சு அவளை ஷூட் பண்ணாலும் ஈஸியா அவ எஸ்கேப் ஆகி நார்மல் பாடி கார்ட்ஸ் எல்லாத்தையும் தடுத்துருதா. அந்த ஸ்ட்ராங்கான பாடி கார்டை அட்டாக் பண்ண வரவும் டக்கு நம்ம ஹீரோ வந்து தடுத்துட்டு ஒரு பொண்ணை முதுகுல குத்த வரிய வெக்கமா இல்ல நம்ம ஹீரோ கேட்கறான். நீ எப்படி இங்க வந்தேன்னு அந்த பொண்ணு கேட்கவோ ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லி தவறி இந்த இடத்துக்கு வந்துட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான். இது நம்புற மாதிரியே இல்லைன்னு அந்த பொண்ணு சொன்னா, என் கையை விட்றா நம்ம கத்திட்டு இருந்தா நம்ம ஹீரோ அவனை அசால்ட்டா அடிச்சு போடுறான். நீ எனக்கு எதிரியா ஃப்ரெண்டா, நான் எப்படி ஒன்று நம்புறதுன்னு கேட்கவும் நான் உங்களோட பாடி கார்டு தானே நம்ம ஹீரோ சொல்றான். என்ன சொல்றா அப்படின்னு வா கேட்கவும் மிஸ்டர் பியோ உண்மையான பணக்காரர் கிடையாது, அவருமே நீங்க வச்ச ஆள் தானே. உங்களோட பொசிஷன் ஒரு சாதாரண பாடி கார்டா இருந்தாலும் உங்களையா பின்னாடி ரொம்ப சேஃபா வச்சிருந்தாங்க, அதை வச்சு தான் நீங்க ஒரிஜினல் எம்ப்ளாயர் நான் கண்டுபிடிச்சேன் நம்ம ஹீரோ சொல்றான். சரி எனக்கு 2 நிமிஷம் டைம் வாங்கி கொடு, நான் அந்த ட்ரெஷர் ரூமுக்கு போய் சில பொருளை எடுக்கணும் அப்படின்னு வா சொல்றா. உள்ள போய் பார்த்தா அந்த ட்ரெஷர் ரூமே எம்டியா இருக்கு. இப்படி திருட வருவாங்கன்னு தெரிஞ்சு அவங்க இடத்த மாத்தி வச்சிட்டாங்க. உண்மையான ட்ரெஷர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், பட் நான் இங்க இருந்து எஸ்கேப் ஆக நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும் நம்ம ஹீரோ சொல்றான். சரி எஸ்கேப் ரோட்டை சொல்றேன் அப்படின்னு அந்த லேடியை ஒத்துக்கிறா. இப்ப நார்மல் செக்யூரிட்டிஸ் அந்த இடத்துக்கு வந்து இவங்களை அட்டாக் பண்ண வந்துட்டாங்க. ஸ்ட்ராங்கான 3 கமிட்டி ஆளுங்களும் இப்ப அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. கிரானைட் அவங்க தூக்கி போடவோ பேட்டை வச்சு நம்ம ஹீரோ பதிலுக்கு அவங்க கிட்டயே அடிச்சு விட்டுருதான். ஸ்ட்ராங்கான அந்த கமிட்டியில இருக்கிற லேடி இப்ப அந்த இடத்துக்கு வந்து இவங்களை வழிமறிக்கிறா. 3 பக்கமும் இவங்களை சுத்து போட்டு ஆளுங்க தடுத்துட்டாங்க. அண்ட் அவங்க எல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அப்படிங்கிறதுனால இந்த பொண்ணால அவங்கள தடுக்க முடியல, அடி வாங்கி விழறா. நம்ம ஹீரோவோ இப்போதைக்கு அவனோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை காமிக்கல. 3 லெவல் பி ஆளுங்க எங்க 2 பேரும் அட்டாக் பண்றீங்களே வெக்கமா இல்லையா நம்ம ஹீரோ கேட்கறான். தோத்து போனவங்க எல்லாம் பேசக்கூடாதுடா அப்படின்னு வா வந்தா. அப்ப நீயும் சேர்ந்து சாவ நம்ம ஹீரோ கிரனைடை போடவா வா பயந்தா. இந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ தப்பிச்சிருந்தான். பார்த்தா அது ஒரு ஃபேக்கான கிரனைடு தான். கூடிய சீக்கிரமே அவங்க நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கறா. நான் மட்டும் தனியா இருந்தா இந்நேரத்துக்கு நான் எஸ்கேப் ஆயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். பட் நம்ம ஹீரோக்கு இன்ஃபர்மேஷன் தேவை, இந்த மிஷனை முடிச்சாதான் அது கிடைக்கும், அப்பதான் ஷென்யாவை காப்பாற்ற முடியும். அவங்க இங்க வந்துட்டாங்க, நான் போய் அவங்கள தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தனியாளா போறான். அந்த பொண்ணை எஸ்கேப் ஆக வச்சுட்டு நீ மட்டும் வந்திருக்கியான்னு கேட்கவும் அந்த பொண்ணை டக்குன்னு போய் தட அப்படின்னு சொல்லி அந்த லேடி வந்துட்டு ஒருத்தனை அனுப்பி வச்சிருந்தா. எக்ஸ்ட்ரா இருந்தா அந்த ஆள் போயிட்டதுனால அந்த பொண்ணு இப்ப மேல இருந்து கீழே இறங்கி வரா. இப்ப ஃபைட்டு 2 vs 2 நியாயமான ஃபைட்டா இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஃபர்ஸ்ட் டைம் 3 பேர் இருந்ததுனால தான் கஷ்டமா இருந்தது. இப்போ 2 பேருங்கிறதுனால ஈஸியா அடிச்சு போட்டாங்க. கையை வச்சே சவுத்த உடைக்கிற அளவுக்கு நீ ஸ்ட்ராங்கான அந்த பொண்ணு பாக்குறா. உண்மையான ட்ரெஷர் இருக்கிற அந்த ரூமுக்கு நம்ம ஹீரோ அவளை கூட்டிட்டு வந்திருக்கான். அந்த பொண்ணுக்கு தேவையான ஸ்க்ரோலாவா பார்த்துட்டு இது எனக்கு தான் நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லவும் அந்த பேப்பர் மேலெல்லாம் எனக்கு அக்கறை இல்லைன்னு சொல்லிட்டு அப்சடியன் ஜெம்மை நம்ம ஹீரோ எடுத்துக்கிறேன். மேலே பயோஜெனட்டிக் இன்ஸ்டியூட் இருக்கு, அதுல இருக்கிற பைப் மூலியமா தான் எஸ்கேப் ஆகணும்னு அந்த பொண்ணு சொல்றா. நான் கொஞ்சம் தூங்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள பிரச்சனையை கிளப்பி வச்சிருக்கீங்களா அப்படின்னு இந்த ஸ்ட்ராங்கான கமிட்டி ஆளுங்களுக்கே லீடரான ஒருத்தன் அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறான். இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவன் ஒரு மாத்திரையை கொடுக்குறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த சைனீஸ் அனிமையில இருக்கிற பிரச்சனையே இதுதான். ஒரு ப்ராப்பரான நேம் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதுல கரெக்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்தோட நார்மல் செக்யூரிட்டிஸையும் செக்யூரிட்டிஸ்ன்னு தான் நான் மென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஸ்ட்ராங்கான தலையில பேண்டு கட்டியிருக்கிற அந்த ஆளுங்களும் செக்யூரிட்டிஸ் தான். பட் இப்போதைக்கு அவங்கள நான் கமிட்டி ஆளு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றேன். அப்பதான் உங்களுக்கு குழப்பம் வராது. நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து கதை இன்னும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.